இடங்களை கூட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். உங்கள் திருமுகங்களை காண வந்துவிட்டார். பானை பானை எழுச்சியின் சின்னம் பானை. முன்னாடி போ, முன்னாடி போ, நடுப்பற்று முன்னாடி போ. பானை சின்னத்திலே வாக்கு செய்யுங்கள். இளைஞர்கள் கிழக்கு நாயகன் அவர்கள் வந்துவிட்டார்.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
அந்த ஸ்டூல் ஸ்டூல் போடுங்க, ஸ்டூல் போடுங்க. சால்வை போடுறவங்களாம் இந்த பக்கம் வாங்க, வலது பக்கம் வாங்க. லேடிஸ் ஏறட்டும், கொஞ்சம் லேடிஸ் இடிக்காம தள்ளி லேடிஸ் வரட்டும், பெண்கள் வரட்டும்.
கனகரப்பட்டின் சின்னம், கனகரப்பட்டு மக்களின் சின்னம்.
மேல அடிக்க, மேல அடிக்க கொஞ்சம்
வேகமா சொல்ல. இந்திரா காந்தி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அன்பு காந்தியின் சகோதரி இந்திரா காந்திக்கு நன்றிகள். ஊராட்சி மன்ற தலைவர் அசோகன் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். எல்லா வண்டியும் உத்தம சோழமங்கலம் போங்க.
இரு தம்பி, அவர் இறங்கட்டும். இரு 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 தம்பி, மாலை மாலை கீழே பிடி, மாலை கீழே பிடி. ஏன் மேல தலைக்கு மேல தூக்குற?
ப்ளூ சட்டை ஷர்ட் எதுவும் முடியுமா போடுறேன். ப்ளூ சட்டை ப்ளூ சட்டையா? எந்த ப்ளூ சட்டை? நிற்கிறவரா? கை கொடுக்குறாரு, சிரிச்சிட்டு வர்றாரு. என்ன பண்ணுறாரு? ஆ?
டக்கு டக்குன்னு இறங்குங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
போதும்பா, இறங்குப்பா, இடம் விடுங்க.
போயிடு போயிடு முன்னது போயிடு.
அண்ணன் நமது விடுதலை சிறுத்தைகள் அமைப்பாளர் அமோக வெற்றியில் வர வேண்டும் என்ற இந்த மக்களின் ஆணையில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உட்காருங்க வினோத் உட்காருங்க.
கனகரப்பட்டு கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, ஒன்றிய கழக செயலாளர் கலையரசன் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் M R K P Kathiravan அவர்களே, விமலாதித்தன், ராமு, வரதராஜன், சிவக்குமார்,
புரியுதா?
போதும், இறங்குப்பா,
சுபகரா,
ஸ்டூல் எடுப்பா.
சுதாகர், சுபாகர், பிரகாஷ், ஆறுமுகம், பழனி, தஜிதீன், மனோ மணிகண்டன் ஆகிய தோழர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த வாஞ்சிநாதன் அவர்களே, ராஜு ராஜா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ரஜினிகாந்த் அவர்களே, மாவட்ட செயலாளர் அரங்கு தமிழொலி அவர்களே, மேனாள் மாவட்ட பொறுப்பாளர்கள் அறவாழி அவர்களே, செல்லப்பன் அவர்களே, அன்பு காந்தி, இந்திரா காந்தி, வெளிச்சம் மாறன், சக்திவேல், நாகராணி, சந்தனக்குமார், நீதி வளவன், பரசு முருகையன் உள்ளிட்ட கரிகால் வளவன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகளின் முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஒன்று ஒன்று அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும். ஏன் என்னண்ணா? ஆ போதும், அப்படியே வச்சுக்க. சும்மா நீ கைப்புற.
கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய அனைவருக்கும் நான் எனது நெஞ்சார்ந்த நன்றியை குறித்தாக்குகிறேன். ரெண்டு மணிக்குள்ளாக எல்லா நிகழ்ச்சிகளையும் முடித்துக் கொண்டு நான் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக செல்ல வேண்டும் என்கிற நெருக்கடியில் இருக்கிறேன். ஆகவே நீண்ட நேரம் உங்களோடு பேச ஆசை இருந்தாலும் பத்தாண்டுகளாக என்ன பேசி வருகிறேனோ அதைத்தான் இப்போதும் சொல்லப் போகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் பத்து வருஷம் மோடி தான் இந்த நாட்டை ஆண்டார். அவரால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் என்பது அனைத்து தரப்புக்கும் ஏற்பட்டிருக்கிற பெரும் பாதிப்புகளாகும். ஆகவேதான் ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்து தேசிய அளவிலே அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்துள்ளார்கள். அதுதான் இந்தியா என்கிற பெயரிலே கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் பிஜேபி அரசை தூக்கி எறிய முடியும். அந்த திட்டம் நிறைவேற வேண்டுமானால் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தையும் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தையும் வலுப்படுத்த வேண்டும். அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே அவர்கள் தருமபுரியிலே பொறுப்பு அமைச்சராக இருக்கிற காரணத்தினால் அங்குள்ள திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக நேற்றும் இன்றும் அங்கே இருக்கிறார். நாளை வந்து விடுவார். அவருடைய சார்பிலே நேற்றும் இன்றும் நம்மோடு வாக்கு சேகரித்துக் கொண்டிருப்பவர் அன்பு இளவல் M R K P Kathiravan அவர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திமுக பொறுப்பாளர்கள் அனைவரும் மிக கடுமையாக இறங்கி மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற நிலையில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, கைத்தட்டுவதோடு கோஷம் போடுவதோடு நின்றுவிடக் கூடாது. வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது, சிதறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்த முடியும். போன முறை வெறும் மூவாயிரம் ஓட்டிலே நாம் திணற வேண்டியிருந்தது. அந்த நிலை இப்போது ஏற்பட்டுவிடக் கூடாது. மே இருபத்தி மூன்றாம் தேதி எல்லா வேட்பாளர்களும் முடிவும் வெளிவந்து விட்டது. ஒரே ஒரு இந்தியாவிலேயே ஒரே ஒரு தொகுதி முடிவு வராமல் இருந்தது, சிதம்பரம் தொகுதி மட்டும்தான். அதனால் இந்தியா முழுவதும் சிதம்பரம்ங்கிற தொகுதி ரொம்ப புகழ்பெற்ற தொகுதியாகிவிட்டது. இன்றைக்கு சிதம்பரம் என்று சொன்னால் ஒரு காலத்திலே அமைச்சர் சிதம்பரம் தான் ஞாபகத்து வருவார்கள். இப்போது தில்லை சிதம்பரம் தான், நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சிதம்பரம் தான் இப்போது உலகம் முழுவதும் அறிந்த ஒரு பெயராக மாறியிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த தேர்தலில் நாம் சிதம்பரத்தில் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கில் சொல்லவில்லை. அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். அதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்றார். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அவர்தான், திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின் இந்த தொகுதியின் வேட்பாளர். ஆகவே அவருடைய நோக்கத்தை நிறைவேறச் செய்ய, அவருடைய வியூகத்தை வெற்றி பெறச் செய்ய உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கனகரப்பட்டு மக்களின் சின்னம், கனகரப்பட்டு மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம்,
கையை பிடிச்சா அடுத்தவங்களுக்கு விடுப்பா. கைய ஒரே ஒரே பிடிச்சிக்க.
பானை பானை வெற்றியின் சின்னம் பானை.
இன்னும் இன்னும் ரெண்டு நாள் கை கொடுக்கணும் எல்லாருக்கும் மக்களுக்கு. நானு விரல பூரா நசிக்கிறீங்க அப்படியே. நன்றி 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 நன்றி.
பானை பானை.
லேசா பூவை தொடுற மாதிரி தொட்டு விடுங்க.